ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறனும் வீரா வந்து பிருந்தா வளைச்சிட்டு கோயிலுக்கு வராங்க. அப்போ வந்து பிருந்தாவை பார்த்ததுமே வள்ளி கேட்குறாங்க, எதுக்காக இப்போ நீ பிருந்தா வளைச்சிட்டு கோயிலுக்கு வந்திருக்கிற அப்படிங்கும்போது, என்னத்த நீ இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிற, கோயிலுக்கு யாருனாலும் வரலாம், அது மட்டும் இல்லாமல் கார்த்திக்கு வந்து அதாவது கார்த்தி யார் கழுத்தில் தாலி கட்ட போகிறான்னு சொல்லிட்டு தான் இங்கே பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அப்போ பிருந்தாவும் வந்தாகணும்ல அப்படிங்கும்போது உடனே விஜய் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாற மச்சான், கார்த்தி மச்சானுக்கு பொண்டாட்டினா அது நான் மட்டும்தான், அவருக்காக நான் தான் எல்லா வேண்டுதலுமே செய்வேன், இவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஓஹோ அப்படியா, இது நல்ல கதையாக இருக்குதே, என்ன இருந்தாலும் சரிதான், கார்த்தி வந்து பிருந்தா கழுத்துலேயும் தாலி கட்டியிருக்கிறான், அதனால நீ என்ன பண்ணாலும் சரிதான் இவனும் பண்ணுவா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க பூசாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் அந்த பூஜையை வந்து அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் செய்தாகணும், அது நல்லபடியாக யார் செஞ்சு முடிக்கிறாங்களோ அவங்க கழுத்துல தான் கார்த்தி வந்து தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லவும், அப்போ பார்க்கும்போது மாறன் வந்து எல்லா சூழ்ச்சி வலையும் பண்ணி அவங்க பிருந்தாவை அந்த பரிகார பூஜையில வந்து எல்லாமே வந்து அவங்க ஜெயிக்க வச்சிருந்தாங்க. கடைசியில் பார்த்தோம்னா அவங்க வீரா வந்து இதெல்லாம் பார்த்துட்டு வந்து மாறன் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மாறா ரெண்டு பூஜையிலையும் வந்து அதாவது பிருந்தா நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டா, இதெல்லாம் உன்னுடைய திட்டம் தானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே மாறன் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பூஜையில பார்த்தோம்னா ஆணி செருப்பு போட்டுட்டு வர சொல்றாங்க. அதில் வந்து பிருந்தாவுக்கு கொடுத்த செருப்புல வந்து அது ரப்பர் செருப்பா இருக்குது, ஆனால் பார்க்கறதுக்கு ஆணி செருப்பு மாதிரிக்கு இருக்குது. உண்மையான ஆணி செருப்பு போட்டுக்கிட்டு அவங்க விஜய் தான் வந்து நடந்து வந்திருக்கிறாங்க. அப்போ விஜயோட காலில் சிகப்பு கலரா ஊத்துதை பார்த்துட்டு உடனே வந்து பூசாரி சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு வந்துச்சுன்னா உண்மையிலேயே வந்து அவங்க சரியான பூஜை பண்ணலன்னு அர்த்தம், அதனாலதான் அவங்க காலில் இந்த மாதிரிக்கு வந்திருக்குது. ஆனா பிருந்தா காலில் அப்படிலாம் வரவே இல்லை, அப்போ பிருந்தா தான் உண்மையிலேயே வந்து அந்த பூஜையை நல்லபடியா பண்ணி முடிச்சிருக்கிறா அந்த பரிகாரத்தை அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா தீச்சட்டி எடுத்துட்டு வராங்க. தீச்சட்டி எடுத்துட்டு வரும்போது பிருந்தா கை ஃபுல்லாக வெந்து போய் இருக்குது. அப்போ பார்க்கும்போது விஜய்க்கு வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து தீச்சட்டி கீழே வந்து வாழை மட்டையை வச்சு அவங்க கெட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க போலுக்கு. அதனால அவங்க கையில் எதுவுமே ஆகாமல் இருக்கவும் உடனே வந்து பூசாரி சொல்கிறாங்க, உண்மையான தீச்சட்டியாக இருந்து எடுத்தது இவங்க தான், அதனால தான் அவங்க கையில் வந்து இந்த மாதிரிக்கு வெந்து போய் இருக்குது, அதனால இந்த பூஜை ரெண்டுமே இவங்க தான் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே விஜய் பயங்கரமாக அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ விஜய்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது எல்லாம் அந்த மாறன் போட்ட சதி வலை தான், அது எப்படி ஆணி செருப்புல வந்து அவளுக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து காலில் எதுவுமே ஆகலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க பூசாரி சொல்லியிருந்தாங்க, இவங்க தான் அந்த பரிகார பூஜையை வந்து சரியாக பண்ணியிருக்கிறாங்க, அதனால கார்த்தி வந்து இவங்க கழுத்துல தான் தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிடுவோம். இதனால வந்து வள்ளிக்கும் ராமச்சந்திரருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே விஜய் வந்து தடுக்கிறாங்க, என்ன வள்ளி சித்தி அவங்க தான் அப்படி பேசிட்டு இருக்காங்கன்னா நீங்க அமைதியாக இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, நான் என்ன பண்றதுக்கு, நீ தான் அந்த பரிகார பூஜையை சரிவர பண்ணலைல, அப்படி இருக்கும்போது உன் கழுத்துல தாலி கட்டுனா தப்பாயிரும், இது எல்லாமே கார்த்திக்காக தானே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே வந்து விஜய்க்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ விஜய் வந்து தடுக்கிறாங்க.
ஆனாலும் வள்ளி சொல்லியிருந்தாங்க, இல்லை விஜி, நீ இந்த பூஜையை வந்து இந்த பரிகார பூஜையை வந்து நீ சரியாகவே பண்ணலை, அதனால கார்த்தியும் அவன் பிருந்தாவும் தான் அந்த மணமேடையில் உட்காந்து கார்த்தி வந்து பிருந்தா கழுத்துல தாலி கட்டணும், நான் வேற என்ன பண்ணுறதுக்கு, எனக்கு கார்த்தி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிடவும் இதனால வந்து அவங்க வள்ளி மேலே ரொம்பவே கோவத்தோட விஜய் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் கண் முன்னாடியே வந்து கார்த்தி வந்து பிருந்தா கழுத்துல தாலி கட்டுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு மாறனும் வீராவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது வீரா சொல்றாங்க, என்னமோ சூழ்ச்சி கிழ்ச்சி பண்ணி நீ வந்து பிருந்தா கழுத்துல அவங்க கார்த்தி தாலி கட்டுற மாதிரி பண்ணி வச்சுட்டே இல்லை அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க கார்த்தி வந்து மாறன் கிட்ட சொல்றாங்க, மாறா நல்லா யோசனை பண்ணி நீ வந்து என்னையும் பிருந்தாவையும் சேர்த்து வச்சுட்டே அப்படின்னு சொல்லும் போது இன்னும் கூடி சீக்கிரத்துல பாரு, அவளை அந்த வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டு உங்க ரெண்டு பேரையும் நிரந்தரமாவே நான் வந்து சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லவும், அடுத்து ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அடுத்து பார்த்தோம்னா ஜோசியரை தான் வரவழைச்சிருக்கிறாங்க. அப்போ ஜோசியர் வந்து சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு வந்து நீங்க நினைச்ச மாதிரிக்கே வந்து தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியா முடிஞ்சிருச்சுது, அதனால இன்னைக்கே சாந்தி முகூர்த்தத்தை வச்சாகணும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே விஜய் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து வள்ளி சொல்றாங்க, இல்லை எனக்கு கார்த்தி வந்து நல்லா இருக்கணும், அதுக்காக இந்த ஏற்பாடுக்கு வந்து பண்ணதான் செய்யணும் அப்படிங்கவும், என்ன வள்ளி சித்தி நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, ஜோசியர் ஏதோ வந்து தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை பண்ண சொன்னாரு, அது ஏதோ நடந்து முடிஞ்சிருச்சுது, அதுக்காக சாந்தி முகூர்த்தத்துக்குலாம் வந்து அவர் வந்து ரெடி பண்ண சொன்னாருன்னா அதெல்லாம் வந்து நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து அவங்க ஜோசியர் வர சொல்லியிருந்தாங்க, இன்னைக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு வந்து எல்லா ஏற்பாடும் நீங்க பண்ணி முடிக்கலன்னா கார்த்தியோட உயிருக்கே ஆபத்து அப்படின்றதாங்க. இது எல்லாமே மாறனோட ஏற்பாடாக தான் இருக்கும் போலுக்கு. இந்த மாதிரி தான் சூப்பராகவே எடுத்துட்டு போறாங்க. இதை கேட்டுட்டு உடனே வள்ளிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ வந்து வள்ளி வந்து ராமச்சந்திர கிட்ட சொல்றாங்க, என்ன இருந்தாலும் நம்ம பையன் நல்லா இருக்கணும்ல, அதனால வந்து ஜோசியர் சொன்ன மாதிரிக்கு இன்னைக்கே வந்து அவங்க கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் நம்ம சாந்தி முகூர்த்தத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லவும், அப்போ ராமச்சந்திரன் சொல்றாங்க, அந்த முடிவுல நான் என்ன எடுக்கணும்னு எனக்கு தெரியல, நீ என்ன பண்ணாலும் எனக்கு சரிதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராமச்சந்திரன் எதுவுமே பேசாம அமைதியா போகவும் உடனே விஜய் வந்து தடுக்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லும் போது அப்ப வள்ளி சொல்லியிருந்தாங்க, இல்ல விஜி நான் சொல்றதை கேளு, அவங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் நடந்தேதான் தீரணும் அப்படின்றதாங்க. இதனால விஜய் வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க சாந்தி முகூர்த்தத்துக்காக வந்து பாலெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த பாலில் பார்த்தோம்னா விஜய் வந்து எதையோ ஒண்ணு கலக்குறாங்க. நீங்க என்ன இன்னைக்கு சாந்தி முகூர்த்தமா வந்து நடக்க போகுது, எப்படி நடந்துரும்னு நானும் பாத்துருந்தேன், அந்த வள்ளி கடைசியில வந்து எனக்கே ஆப்பு வச்சுட்டாளா, என்னதான் நடந்துரும், என்ன மீறி என்ன நடந்துருமா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பாலில் வந்து எதையோ வந்து கலந்துருந்தாங்க. இது தெரியாம வந்து வள்ளியும் அந்த பாலை எடுத்துட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா மாறனை தான் காட்டுறாங்க. அப்ப மாறன் வந்து சொல்றாங்க, எனக்கு கூட எதுவும் நடக்கல, ஆனா என் தம்பிக்கு 1க்கு 2 பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனுக்கு எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வீரா வந்து கேட்குறாங்க, என்னடா புலம்பிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இது என்னுடைய சொந்த கதை சோக கதை அப்படின்னு மாறன் சொல்லவும் உடனே வீரா வந்து மாறனை பார்த்து மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராகவையும் கண்மணி தான் காட்டுறாங்க. அப்போ கண்மணி வந்து கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளவோ தடுத்து நிறுத்தணும், ஆனால் கடைசியில் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தது வேற, நம்ம என்ன பண்ணுறதுக்கு, நம்ம நினச்சது எதுவுமே நடக்காமல் போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்மணிக்கு வந்து இந்த இதில் வந்து கொஞ்சம் உடன்பாடு இல்லாமல் தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இதுக்கு மேலே வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரிக்கு உட்காந்துருக்குறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து வள்ளி வந்து அவங்க பிருந்தாவை கூப்பிடவும் உடனே பிருந்தாவும் அலங்காரமாக பண்ணிட்டு அவங்க வெக்கத்தோட வராங்க. இந்த பிருந்தா இந்த பாலை கொண்டுட்டு போ அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா ராகவ் வந்து கார்த்தியை வந்து அவங்க பட்டு விஷய சட்டையெல்லாம் உடுத்துக்கிட்டு அவங்க வந்து ரூமுக்கு போக சொல்கிறாங்க. அப்போ கார்த்தியும் ரூமுக்கு வரவும் அடுத்து பார்த்தோம்னா பிருந்தா கையில் பால் சொம்போட அவங்க ரூமுக்கு போகிறாங்க. இதை வந்து விஜி பார்த்துட்டு ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம போகக்கூடிய இதில் இன்னைக்கு இவா இருந்துட்டு இருக்காளா, எப்படி நடந்துருதுன்னு நானும் பார்க்குறேன், அந்த பாலை குடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன நடக்க போகுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விஜய் கோபத்தோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா விஜயோட அம்மா வந்து அப்போ ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ விஜய் வந்து கண் கலங்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. அம்மா நான் நினைச்சதெல்லாம் நடக்காம இந்த மாதிரிக்கெல்லாம் நடந்துட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே விஜயோட அம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாம்மா என் கழுத்துல தாலியும் கட்டலை, அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்காக வள்ளி எல்லாம் ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்கிறாமா அப்படின்னு சொல்லவும் எப்படிடி அதை நடக்க விட்ட, நீ தடுத்து நிறுத்திருக்க வேண்டியதுல அப்படிங்கும்போது நான் சும்மையா இருப்பேன், நானும் எவ்வளவோ தடுத்துலாம் பார்த்தேன், ஆனா அந்த ஜோசியர் வந்து இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு போயிட்டாருமா, கார்த்தி நல்லா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த வள்ளி இந்த மாதிரிக்கு ஏற்பாடு பண்ணிட்டாமா அப்படின்னு சொல்லவும் ஆனா நான் நடக்க விட்டுருவேன்னா என்ன, அந்த பாலில் இந்த மாதிரிக்கு நான் கலந்துட்டோமா அப்படின்னு சொல்லும் போது அதுதானே என் பொண்ணுன்னா சும்மாவா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணிட்டு பார்க்கலாம்.